நான் நீதிபதியான பிறகு மதுரை மாவட்டத்தில் ஒரு விசித்திரமான வழக்கு வந்தது. ஆரிய வைசிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த தத்தநேரி, அப்போ இந்தியாவிலே பெரிய சுடுகாடு இருக்கிற இடம், வைகை கரையை ஒட்டி இருக்கிறது, மதுரை வாசலில் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு சுடுகாட்டுக்கு தனி இடம் என்று கேட்கிறார்கள். அந்த மாநகர ஆட்சி ஆணையாளர் தெரியாத்தனமாக அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அப்புறம் மாநகராட்சி கவுன்சிலர்கள்லாம் அந்த உறுப்பினர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அதை ரத்து செய்து விடுகிறார்கள். ரத்து செய்த பிறகு அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த அவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறார்கள். அந்த வழக்கறிஞர் அந்த என் முன்னால் வாதாடும் போது அவருடைய நெத்தியில் ஒரு பெரிய விபூதி கீத்து இருக்குது. நான் முதல்ல அந்த கேஸ் எடுத்த உடனே நாங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு வந்துடுவோம் கேட்டேன், உங்கள் நெத்தியில் எதோ போட்டிருக்கீங்களே அது என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே இது பார்த்துட்டு சிரித்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருநீருன்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? சாம்பல் தானே, கடைசியில் எல்லாரும் சாம்பலாக தானே போகிறோம், அப்புறம் எங்கே போனால் என்ன, பிறக்கும்போது எங்கேயோ பிறக்கிறோம், சேரும்போது சாகும்போது சொல்கிறாங்க. அவர் இல்லை, எல்லா சமுதாயத்துக்கும் தனித்தனி சுடுகாடு இருக்குது, எங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. நான் வந்து இதெல்லாம் ரத்து செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் நகராட்சி சட்டப்படி ஒரு சுடுகாடையோ இல்லை இடுகாடையோ வைக்க வேண்டிய பொறுப்பு நகராட்சிக்கு சேர்ந்தது. அது ஒரு அரசு அமைப்பு. அவர்கள் ஜாதிக்கு ஒரு சுடுகாடை அமைக்கக்கூடாது என்று சொல்லி தீர்ப்பளித்து அந்த தீர்ப்போடைய இறுதியிலே நான் இதை புரிய வைக்க வேண்டும் என்ற முறையில் ரம்பையின் காதலில் வந்த ஒரு பாட்டை அதில் பதிவு செய்கிறேன். சமரசம் காணா உலகிலே என்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டில் ஆண்டியும் அரசனும் போகிற இடம் அங்கே தான் சமரசம் என்று சொல்கிறார். இந்த இந்த பாட்டையும் அந்த நீர் நீர் தீர்ப்பிலே இணைத்திருக்கேன். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி. அன்றைக்கி அடுத்த நாள் இந்து பத்திரிகையில் போடுறாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜு சினிமா பாட்டை போட்டிருக்காரு ஜட்ஜ்மெண்ட்ல. நான் என்னுடைய தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு மக்களுக்கு பிடித்த காவியம் என்று சொன்னால் சினிமா ஒரு மக்கள் இலக்கியமாக மாறிவிட்டது. அதனால் இந்த மாதிரி சொல்லும்போது புரியும் அப்படின்னு சொல்லி போட்டோம். அந்த தீர்ப்போட இறுதியில் அரசாங்கம் எல்லா சுடுகாட்டுக்கும் ஒரே மாதிரி எந்த ஜாதி அடிப்படையும் கூடாது, யார் எந்த பிணம் முதல் வருகிறதோ அந்த பிணத்தை முதலில் அவர்கள் புதைக்கவோ அல்லது எரிக்கவோ அனுமதி. இது வந்து பத்து வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பத்தில் இது வந்தது. அதுக்கு பிறகு ஒரு சினிமா வந்தது, நாங்கள் மனுஷங்களான அம்சன் குமார் ஒரு படம் எடுத்தார். அதில் இந்த இந்த தீர்ப்பை ஒட்டி தான் அந்த படம் வந்தது. அந்த படம் ஓடலை. பிறகு பல முயற்சிகள் அரசாங்கத்திடம் செய்யப்பட்டார்கள். இதை பற்றி சொல்லும்போது சில பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி மின்சாரம் மயமாகிறது அல்லது கேஸ் ஃபைடு கா வாயு எரிவாயுப்படி தகன மேடைகள் அமைக்கிறார்கள், இப்படியெல்லாம் அமைக்கும் போது ஒரு விதத்தில் சமரசம் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. ஒரு தகன மேடை மின்சாரத்தில் அமைத்தால் அதற்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகும். சில நகரங்களில் அப்படிப்பட்ட சுடுகாடுகள் இருக்கிறது, அப்படிப்பட்ட இடுகாடுகள் இருக்கின்றன. ஆனால் எல்லா கிராமத்திலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கும் நிலைமை என்னவென்றால், மாறா அவர்கள் இந்த நூல் வெளியீட்டுக்கு என்னை அழைத்த போது எனக்கு எதற்காக என்னை அழைக்கிறார் என்ற காரணம் தெரியாது. நான் அவரிடம் சொன்னேன், நானும் வந்து கூட்டத்தில் கலந்து கொள்கிறேன், இல்லை நீங்கள் வந்து நூலை வெளியிட என்று சொன்னார். யோசித்து பார்க்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே டெல்டா மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்று மட்டுமல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வருஷம் ஒரே மாதத்தில் பிறந்தவங்க. என்னை விட ஆறு ஆறு நாட்கள் அவர் மூத்தவர். அது மட்டுமல்ல, எங்கள் கிராமமும் அவர் கிராமமும் ஒரு பதினாலு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அவர் அன்னவாசல், நான் நாச்சியார் கோயில். இப்படி பல உதாரணங்களை சொல்லலாம். எல்லாத்த விட எங்களுடைய நட்பு இந்த பல காலமாக அவர் பல பதவிகள் இருக்கும்போதும் தொடர்ச்சியாக நட்பு பேணுவதனால் அதுக்கு ஒரு மரியாதை காரணமாக என்னை கூப்பிட்டிருப்பார் என்று நினைக்கிறேன். இந்த நூலை படிக்கும்பொழுது ஒரு முக்கியமான ஒரு எண்ணம் எழுபுகிறது. ஆரம்பகால தமிழ் நாவல்கள் அல்லது எழுத்துக்கள் எல்லாம் டெல்டா மா டெல்டா மாவட்டத்தில் தான் வந்தது. எஸ்ரா அவர்கள் கோவித்துக் கொள்ளக்கூடாது, இப்போது கரிசல் அதை ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. அதனாலும் ஆரம்ப காலத்தில் அப்படிதான் எழுத்துக்கள் இருந்தது. ஆரம்பகால எழுத்துக்கள் என்று பார்க்கும்போது அது ஒரு குடும்ப வாழ்க்கை அல்லது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பற்றிய வாழ்க்கை, அவருடைய நாகரீகம் பற்றி தான் இருந்தது. அவைதான் பெரும்பான்மையான இதழ்களில் வெளியிடப்பட்டது. அப்போது இந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி ஒரு புரிதல் என்று சொன்னால் ஒரு தவறான புரிதல், ஒரு மேம்பாக்கான புரிதல் அல்லது ஒரு குறிப்பிட்ட மேம்பட்ட சமூகத்தை பற்றிய புரிதலாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. ஆனால் முதல் முறையாக என்னால் சொல்ல முடியும், மாறா அவருடைய இந்த நூல், இதில் இருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு கதையும் அங்கே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மனிதர்கள், சாதாரண மனிதர்கள், அவர்களுக்கு சமூக நீதிக்கான முன்னேற்றத்துக்காக முயற்சி செய்வது அதையும் பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லோரும் போலும் நானும் எல்லா கதையும் சொல்ல போகிறதில்லை. எனக்கு சில கதைகளை பற்றி சொல்லும்பொழுது மாறா அவர்கள் அந்த சிறுகதைக்கு உண்டான இலக்கணம்படி அவர் ஒரு காரணத்தை தொட்டு சென்றிருக்கிறார். அந்த அதில் சொல்லும்பொழுது வழி என்று ஒரு கதை இருக்கிறது. வழி என்றால் சுடுகாட்டுக்கான வழி. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, செத்தாதானே சுடுகாட்டுக்கு வழி தெரியும்னு. ஆனால் அப்படி அல்ல, எல்லாருக்கும் தெரியும். சிலருக்கு சுடுகாட்டுக்கு வழி உண்டு, சிலருக்கு வழி கிடையாது. அதுதான் உண்மை. இந்த சுடுகாட்டுக்கான வழி கதையை பற்றி படிக்கும்பொழுது அதில் ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பட்டியலின மக்களும் அல்லது அதில் இருக்கக்கூடிய ஆதிக்க ஜாதிகளும் அதை பின்னி பிணைந்த தேர்தல், அதை ஒட்டி வரக்கூடிய ஜாதி செல்வாக்கு, இதையெல்லாம் அவர் நன்றாக விவரித்திருக்கிறார்கள். அதில் வந்து காவல்துறையுடைய பங்கு என்ன அப்படின்லாம் சொல்லும்போது கடைசியில் அந்த கதையில் வந்து பட்டியலின மக்களுக்கு சுடுகாட்டுக்கான வழி கிடைப்பதில்லை. இதை பற்றி பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது. இது வந்து தஞ்சை மாவட்டத்துக்கு உண்டான ஒரு செயல் மட்டுமல்ல, தஞ்சை மாவட்டத்தை பற்றி பல தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கெல்லாம் தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் ராம்தாஸ் அவர்கள் அவருக்கு குடிதாங்கி என்று ஒரு பட்டம் கொடுத்தார்கள். குடிதாங்கி என்ற பட்டம் அவர் கொடுத்தது விடுதலை சிறுத்தைகளை சேர்ந்த எழுச்சி தமிழர் பெருமான் அவர்கள் கொடுத்தார்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த குடிதாங்கிங்கிற கிராமத்தில் இந்த மாதிரி பட்டியலின மக்கள் தங்களுடைய இறந்த உடலை தெரு வழியாக எடுத்து செல்லக்கூடாது என்று தடுக்கப்பட்டார்கள். அப்பொழுது அவர் ஓரளவுக்கு சமூக நீதிக்காக உழைக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் மருத்துவர் ராமதாஸ் அந்த கிராமத்திற்கு வந்து அவர்களெல்லாம் பேசி பார்க்கிறார்கள். அவருடைய சமூகத்தை சேர்ந்தவர்களாம் அவர்களால் கேட்க தயாரில்லை. அப்பொழுது அவர் சொல்கிறார்கள், அடுத்த சாவு நானே ஒன்று அந்த பிணத்தை தூக்கி செல்வேன் என்று சொல்கிறார்கள். பிணத்தை வழக்கமான முறையில் எடுத்து செல்கிறார்கள். அந்த முறையான வழி கொடுக்கப்படவில்லை. இந்த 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 பிரச்சனையை வந்து அவர் குடிதாங்கியின் பேர் வச்சாச்சு. ஆனால் குடிதாங்கியோட பிரச்சனை தீரவில்லை. நான் வழக்கறிஞராக இருக்கும்போது திருவையாறை ஒட்டி இருக்கிற ஒரு கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தபோது அவர்கள் நேரடியான பலத்தை காட்டாமல் நீதிமன்றத்துக்கு செல்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய நீதிபதியும் அந்த வழக்குக்கு அவர் நோட்டீஸ் கொடுக்கிறார். விசித்திரமான அந்த வழக்கில் எங்கள் தெரு வழியாக பணம் செல்லக்கூடாது என்று அவர்கள் போடுகிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள் பட்டியலத்தை சேர்ந்தவர்கள். இந்த வழக்கை நீதிபதி விசாரிப்பதற்காக ஒரு அறிக்கை கொடுக்கிறார்கள். நாங்கள் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து விட்டோம். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாம் வருஷ சட்டத்தின்படி தீண்டாமை தொடர்வதற்கு எந்த விதமான வழக்கையும் தொடர முடியாது. தீண்டாமை அது நீட்டிக்கும் என்ற எண்ணம் இருந்தால் நீதிபதி அவர்கள் தள்ளுபடி செய்ய வேண்டும். பதிமூணாவது பிரிவிலே அப்படி ஒரு தடை இருக்கிறது. இதை கூட தெரியாமல் ஒரு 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 நீதிபதி அவர்கள் அப்படி ஒரு அறிக்கையை கொடுக்கிறார்கள். நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு அதை எதிர்த்து வழக்கு போடும்போது நீங்கள் போய் அந்த நீதிமன்றத்தில் வாதாடலாமே என்று உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது நாங்கள் சொன்னோம், வாதாடுவது என்பது வெறும் சட்ட வாதாட்டம் மாத்திரம் பரவாயில்லை, ஆனால் ரெண்டு தரப்பும் நீதிமன்ற வாசலிலிருந்து அடித்து கொண்டால் என்ன செய்வீர்கள்? அதற்குத்தான் சட்டத்தில் ஏற்கனவே தடை போட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட வழக்குகளை நீதிமன்றம் தொடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றமும் அந்த பதிமூணாவது பிரிவை காட்டி அந்த வழக்கை ரத்து செய்து விடுகிறார்கள். இது குடிதாங்கியாக இருக்கலாம், திருவையாறாக இருக்கலாம், அப்படி தொடர்ச்சியான இது எல்லா மாவட்டங்களையும் நடக்கக்கூடிய விஷயம்தான். நான் நீதிபதியான பிறகு மதுரை மாவட்டத்தில் ஒரு விசித்திரமான வழக்கு வந்தது. ஆரிய வைசிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த தத்தநேரி, அப்போ இந்தியாவிலே பெரிய சுடுகாடு இருக்கிற இடம், வைகை கரையை ஒட்டி இருக்கிறது, மதுரை வாசலில் இருக்கிறது. அவர்கள் தங்களுக்கு சுடுகாட்டுக்கு தனி இடம் என்று கேட்கிறார்கள். அந்த மாநகர ஆட்சி ஆணையாளர் தெரியாத்தனமாக அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. அப்புறம் மாநகராட்சி கவுன்சிலர்கள்லாம் அந்த உறுப்பினர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவுடன் அதை ரத்து செய்து விடுகிறார்கள். ரத்து செய்த பிறகு அந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த அவர்கள் ஒரு வழக்கு தொடுக்கிறார்கள். அந்த வழக்கறிஞர் அந்த என் முன்னால் வாதாடும் போது அவருடைய நெத்தியில் ஒரு பெரிய விபூதி கீத்து இருக்குது. நான் முதல்ல அந்த கேஸ் எடுத்த உடனே நாங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு வந்துடுவோம் கேட்டேன், உங்கள் நெத்தியில் எதோ போட்டிருக்கீங்களே அது என்ன அப்படின்னு கேட்டேன். அவர் உடனே இது பார்த்துட்டு சிரித்தார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திருநீருன்னு சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்? சாம்பல் தானே, கடைசியில் எல்லாரும் சாம்பலாக தானே போகிறோம், அப்புறம் எங்கே போனால் என்ன?
பிறக்கும்போது எங்கேயோ பிறக்கிறோம், சேரும்போது சாகும்போது சொல்லக்கூடாது. அவர் இல்லை, எல்லா சமுதாயத்துக்கும் தனித்தனி சுடுகாடு இருக்குது, எங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாரு. நான் வந்து இதெல்லாம் ரத்து செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் நகராட்சி சட்டப்படி ஒரு சுடுகாடையோ அல்ல இடுகாடையோ வைக்க வேண்டிய பொறுப்பு நகராட்சிக்கு சேர்ந்தது. அது ஒரு அரசு அமைப்பு. அவர்கள் ஜாதிக்கு ஒரு சுடுகாடை அமைக்கக்கூடாது என்று சொல்லி தீர்ப்பளித்து, அந்த தீர்ப்போடைய இறுதியிலே நான் இதை புரிய வைக்க வேண்டும் என்ற முறையில் ரம்பையின் காதலில் வந்த ஒரு பாட்டை அதில் பதிவு செய்கிறேன். சமரசம் காணா உலகிலே என்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டில் ஆண்டியும் அரசனும் போகிற இடம் அங்கே தான் சமரசம் என்று சொல்கிறார். இந்த இந்த பாட்டையும் அந்த நீர் நீர் தீர்ப்பிலே இணைத்திருக்கேன். இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அதிர்ச்சி. அன்றைக்கி அடுத்த நாள் இந்து பத்திரிகையில் போடுறாங்க, ஹைகோர்ட் ஜட்ஜு சினிமா பாட்டை போட்டிருக்காரு ஜட்ஜ்மெண்ட்லன்னு. நான் என்னுடைய தீர்ப்பிலே சொல்லியிருக்கிறேன், இன்றைக்கு மக்களுக்கு பிடித்த காவியம் என்று சொன்னால் சினிமா ஒரு மக்கள் இலக்கியமாக மாறிவிட்டது. அதனால் இந்த மாதிரி சொல்லும்போது புரியும் அப்படின்னு சொல்லி போட்டோம். அந்த தீர்ப்போட இறுதியில் அரசாங்கம் எல்லா சுடுகாட்டுக்கும் ஒரே மாதிரி எந்த ஜாதி அடிப்படையும் கூடாது, யார் எந்த பிணம் முதல் வருகிறதோ அந்த பிணத்தை முதலில் அவர்கள் புதைக்கவோ அல்லது எரிக்கவோ அனுமதி. இது வந்து பத்து வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பத்தில் இது வந்தது. அதுக்கு பிறகு ஒரு சினிமா வந்தது, நாங்கள் மனுஷங்களான அம்சன் குமார் ஒரு படம் எடுத்தார். அதில் இந்த இந்த தீர்ப்பை ஒட்டி தான் அந்த படம் வந்தது. அது படம் ஓடலை. பிறகு பல முயற்சிகள் அரசாங்கத்திடம் செய்யப்பட்டார்கள். இதை பற்றி சொல்லும்போது சில பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி மின்சாரம் மயமாகிறது அல்லது கேஸ் ஃபைடு கா வாயு எரிவாயுப்படி தகன மேடைகள் அமைக்கிறார்கள், இப்படியெல்லாம் அமைக்கும்போது ஒரு விதத்தில் சமரசம் வந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. ஒரு தகன மேடை மின்சாரத்தில் அமைத்தால் அதுக்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகும். சில நகரங்களில் அப்படிப்பட்ட சுடுகாடுகள் இருக்கிறது, அப்படிப்பட்ட இடுகாடுகள் இருக்கின்றன. ஆனால் எல்லா கிராமத்திலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் என்று சொல்ல முடியாது. இன்றைக்கும் நிலைமை என்னவென்றால் அப்படி போவதற்கான சாலை கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தா எழுபத்தெட்டாம் வருஷம் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். இப்படி பட்டியலின மக்களுக்கு வேண்டிய இடுகாடு, சுடுகாடு அல்லது வீட்டு மனைகள் அல்லது சாலைக்கான அணுகு அணுகு சாலை போடுவதற்கெல்லாம் நிலம் எடுப்பதற்கான ஒரு சிறப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அப்படிப்பட்ட சட்டம் வந்தாலும் இன்றைக்கும் தனித்தனி இடுகாடுகளும் சுடுகாடுகளும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. அப்போ நம்ம இறந்தாலும் சேர்ந்து போக இறக்க முடியாதுங்கிற நிலைமை தான் இருக்குது. இந்த கதை படிக்கும்போது நிச்சயமாக இந்த இந்த கருத்து எவ்வளோ விதமான ஆர்கியூமெண்ட், எத்தனை விதமான வாதங்கள் அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்கள் அந்த ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், இந்த வருஷம் காவல்துறையும் அதே மாதிரி சொல்கிறார்கள், அந்த ஊர் சட்டமன்ற உறுப்பினரும் சொல்கிறார்கள், அடுத்த வருஷம் அடுத்த அடுத்த இறப்பு வரும்போது எல்லாம் சரி பண்ணிடலாம், உங்களுக்கு தனியாக சாலை போட்டுடலாம். ஆனால் சாலையை ஆக்கிரமித்து இருப்பதே அந்த ஊர் பண்ணையார் தான். அங்கே அவருடைய வீடை கட்டி வச்சிருக்காரு, யாரும் போக முடியாது. இதே மாதிரியான வாதங்கள் தொடர்ச்சியாக நாம் காண்டு வருகிறோம். அதில் அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் இதில் அப்போ சில பெரியவர்கள் இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு சமரசமாக போகிற சூழ்நிலையில் சில இளைஞர்கள் துடிப்போடு எதிர்க்கிறார்கள். அப்போ அங்கே ஒரு சிறிய மாற்றத்தை மாறா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இன்றைக்கு இளைஞர்கள் பழைய முறையில் வாழ்வதற்கு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மாற்றத்திற்கான அந்த ஆவ அந்த ஆவேசம், மாற்றத்திற்கான அந்த கோபம், மாற்றத்திற்கான அந்த சிந்தனை இன்றைக்கு பெரிய அளவு பதிவு செய்யப்பட்டது. நல்லா அதில் பதிவு செய்கிறாங்க. இந்த என்னுடைய தீர்ப்பு வந்த பிறகு கூட போய் எல்லாரும் அரசிடம் முறையிட்டார்கள். என்னால் இந்த பிரச்சனை இன்னும் மூட முடியவில்லை. நம்முடைய மனசு தான் அதுக்கு காரணம். ஏன்னா இறந்த பிறகு கூட இந்த வழியாக போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமை, ஒரு கேவலமான நிலை. என்னுடைய தீர்ப்புக்கு பிறகு பல பேர் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வரை அந்த நிலைமை மாறவில்லை. ஏதோ இந்து மதத்தில் மட்டும்தான் அல்ல, கிறிஸ்துவ மதத்திலும் தனித்தனி கல்லறைகள் இன்று இருப்பதை பார்க்கிறோம். ஆகவே இந்த கதை எல்லோரும் சொல்கிற மாதிரி கதை என்பது சொல்லிவிட்டு ஒரு கலை பாணியிலே முடிப்பதல்ல, இதுக்கு ஒரு சமூக கருத்து இருக்க வேண்டும் என்பதை மாறா அவர்கள் உண்மையிலே நம்புகிறார்கள். அதனால் அவருடைய சிறுகதையோட அந்த அணுகுமுறை ஒரு தீர்வுக்கான அணுகுமுறை, ஒரு சமூக பிரச்சனைக்கான அணுகுமுறையாக நான் பார்க்கிறேன். இது ஒரு கதை, வழி போகாத இடத்துக்கு ஒரு வழி. ரெண்டாவது ஒரு கதை, அது இருநூத்தி இருபத்தி நாலு பக்கத்தில் இருக்கிறது, ஜாதி நாய்கள் என்று. அதில் ஒரு மீனவர் குப்பத்தை காலி செய்து திடீரென்று பற்றி வந்து எரிந்து விடுகிறது. அவர்களையெல்லாம் மாற்றிடம் என்று சொல்லி நம்முடைய கண்ணகி நகரிலும் எழில் நகரிலும் இப்பொழுது பெரும்பாக்கத்திலும் கொண்டு அடைக்கிறார்கள். இப்படி அவர்களை முகமற்ற மனிதர்களாக வரும் முகமற்ற மனிதர்களாக மாற்றுகிறார்கள். அவர்களால் வேலை செய்ய வேண்டிய மறுபடியும் நகரத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதை ஒரு உருவகப்படுத்தி நாய்கள், தெருநாய்க்கும் வீட்டு நாய்க்கும் இருக்க ஒரு சண்டையாக அதை காட்டுகிறார்கள். அந்த கதையில் வரக்கூடிய பல்வேறு வாதங்கள், பிரதிவாதங்கள்லாம் பார்க்கும்போது ஒரு பிரச்சனை நிச்சயமாக அவர் சொல்கிறார், இந்த தீ வைத்ததற்கு காரணம் என்ன என்று கேட்கிறார். ஆனால் அந்த கதையோடைய வடிவத்தினால் அவரால் அதை விளக்க முடியவில்லை. என்னால் ஒரு விஷயம் சொல்ல முடியும், ஏனென்றால் அது மாதிரி அதில் சம்பந்தப்பட்ட வழக்கை நடத்தியவன் என்ற முறையில் என்னால் சொல்ல முடியும். அப்படி மீனவர் குப்பத்தை காலி செய்து வேறு இடத்திற்கு அனுப்ப வேண்டும் என்ற அந்த அந்த கட்டாயம் எம்ஜிஆர் பீரியடில், எம்ஜிஆருடைய காலத்தில் வந்தது. நகரை அழகாக்குகிறோம் என்ற முறையில் கடற்கரையில் இருக்கக்கூடிய கட்டுமரங்களை எல்லாம் எடுத்துவிட்டு, மீனவர் வலையெல்லாம் எடுத்துவிட்டு அவர்களை அங்கிருந்து காலி பண்ண முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சி பெரிய அளவுக்கு இந்த கட்டுமரங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கண்ணப்பர் தெருவிலே போட்டுவிட்டார்கள்.
நான் வாழக்கூடிய என்னோட வாழ்வு உரிமையும் சேர்ந்து பறிக்கப்படுகிறது. இது வெறும் ஒரு வீடு, ஒரு தலைக்கு மேல் ஒரு வீடு இருக்க வேண்டும் என்ற ஒரு பிரச்சனை அல்ல, வாழ்வு உரிமையை பறிக்கக்கூடிய பிரச்சனை. அதை ஒட்டி நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்தோம். அவர்கள் வாழ் வாழ்வுரிமையை பறிக்கக்கூடாது என்று. அப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னார்கள், அவருக்கு வேறு ஒரு இடம் கொடுக்கிறார்கள், திருவான்மியூர் பக்கத்திலே கொடுக்கிறார்கள், அங்கே செல்ல வேண்டியது. நாங்கள் சொன்னோம், அங்கேயும் மக்கள் இருக்கிறார்கள், அங்கே போய் நாங்கள் எப்படி மீன் பிடிக்க முடியும்? அங்கே வெட்டு குத்து தான் வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. அங்கே வேலி போட முடியாவிட்டாலும் அவர்களுடைய எண்ண ரீதியாக எல்லாருடைய எல்லையும் அங்கே பட்ட எல்லாருக்கும் தெரியும் எந்த எல்லைன்னு. அப்போ அந்த நீதிபதி சொன்னார், நீங்கள் you are being very uncharitable, நீங்கள் அரசாங்கத்துக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுங்க என்று சொன்னார்கள். அதை தள்ளுபடி செய்த பிறகு நாங்கள் நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு சென்றோம். உச்சநீதிமன்றத்தோடு எங்களுக்கு கிடைத்த ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நிலைமை என்னவென்றால், உச்சநீதிமன்றத்தில் இது விசாரித்த மூன்று நீதிபதிகளும் இங்கே மாநில கல்லூரியில் படித்தவர்கள். ஒருவர் ஆந்திராவை சேர்ந்த சின்னப்பரெட்டி, இன்னொருவர் கர்நாடகத்தை சேர்ந்த வெங்கட்ராமையா, இன்னொருவர் பாலகிருஷ்ண எராடி என்ற கேரளாவை சேர்ந்தவர். மூணு பேரும் அந்த மாநில கல்லூரியில் படித்தார்கள். அவருக்கு மெரினா கடற்கரை நல்லாகவே தெரியும். நாங்கள் எங்கள் வழக்குக்காக எதிர்ந்த போது நீதிபதிகள் சொன்னார்கள், நீங்கள் உட்காருங்கள், நாங்கள் பேசக்கூட எங்களை விடவில்லை. இந்த மாநில அட்வொகேட் ஜெனரல் அவர்களை ஒரே ஒரு கேள்வி கேட்டார்கள், who came first? யார் இங்கே முதலில் வந்தார்கள்? நீங்கள் வந்தீங்களா, அவங்க வந்தார்கள்? ஆனால் அட்வொகேட் ஜெனரல் சட்ட ரீதியாக பேச தயாராக இருந்தவர்கள் இந்த கேள்வி அவரை தாக்கிவிட்டது. அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Tell us tell us who came first? யார் இந்த கடற்கரையில் முதலில் வந்தவர்கள்? ஒரு சாதாரண கேள்வி. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, இடத்த கொடுத்து மடத்தை பிடுங்கின கதை மாதிரி. அது மாதிரி அவர்களுடைய இடத்தை பிடுங்கிவிட்டு நாம் அழகாக கடற்கரை வைக்கிறோம் என்ற நாடகத்தை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக கட்டுமரத்தை திருப்பி கொடுக்க சொன்னார்கள். கட்டுமரம் எல்லாம் அடுத்த நாள் திரும்பி வந்துவிட்டது. அந்த மக்கள் அங்கே தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு முக்கியமான பிரச்சனைன்னா, அவர் சொல்கிறார், இந்த தீ வைப்பதற்கு யார் ஏற்பாடு செய்தார் என்று தெரியவில்லை என்று. அதற்கு ஆதாரம் இருக்கிறது. இன்றைக்கு காவல்துறை தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற வால்டர் தேவாரம் அவர்கள் அவருடைய சுயசரிதை எழுதியிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் வந்ததை தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள், மூணாறிலிருந்து மெரினா வரை என்று. அந்த புத்தகத்தில் இதை பற்றி ஒரு குறிப்பு வருகிறது. என்ன என்றால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா ஒரு கதை வந்து நம்மளை அது அதோடைய லாஜிக்கல் எண்டு, அதோடைய எண்டுக்கு எடுத்து போய் பார்க்கணும், என்னென்னு யார் தீ வச்சார். அதில் சொல்கிறார், முதலமைச்சர் எம்ஜிஆர் சொன்ன பிறகு அதை நாங்கள் தட்ட முடியாது, அந்த வார்த்தை அதில் இருக்குது. நாங்கள் உடனே அடுத்த நாள் எங்களுடைய காவலை அணிவகுத்து இதை நிறைவேற்றினோம். இதற்காக எதிர்ப்பு வந்தது, அதுதான் முக்கியம். இந்த எதிர்ப்பை நாங்கள் எப்படி தவிர்ப்பது என்று காவல்துறையுடைய எண்ணிக்கையை அதிகரித்து சமாளிப்பதற்கு தயாரானோம். அதையும் மீறி அங்கிருந்த சில தலைவர்கள் தடை உத்தரவு மீறி ஊர்வலம் எடுக்க முச்சரித்தார்கள். நான் என் துப்பாக்கி எடுத்து சுட்டேன். மூன்று தலைவர்கள் அந்த இடத்திலேயே இறந்தார்கள் என்று அவர் எழுதியிருக்கிறார்.
அந்த வரைக்கும் அவ- அவருடைய அந்த அந்த ஹானஸ்டி, அந்த நேர்மையை பாராட்டி ஏன்னா பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் சொன்ன ஒரு ட்ராமா அந்த புக்கில் என்ன எழுதுறாருன்னா, நாங்கள் இந்த சுட்டு மூன்று பேர் இறந்த பிறகு அந்த உச்சநீதிமன்றத்தோட தடை உத்தரவு வரவில்லை, அது முன்னாலே வந்திருந்தால் இந்த சாவை தடுத்திருக்கலாம். அதுதான் அஹ், ஒரு ஆக்ட் ஆஃப் டிசானஸ்ட், ஒரு அஹ், நேர்மை இல்லாத தன்மை. எந்த விதமான ப்ரொவகேஷனும் இல்லாமல் மக்கள் தங்களுடைய வாழ்விற்கு போகும்போது அவங்களை ஒரு குருவி மாதிரி சொல்லக்கூடிய ஒரு காவல்துறையும் அதற்கு உத்தரவிட்ட ஒரு முதலமைச்சரும் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் இந்த புக்கில் வரல. இந்த புக்குக்கு பின்னாடி கதையில் நீங்கள் இதெல்லாம் நீங்களே படித்து தெரிஞ்சுக்கணும். வேறு புக்கெல்லாம் படிக்கும்போது தெரியும். இந்த மூணாறிலிருந்து மெரினாங்கிற புக்கில் ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை நீங்கள் பார்க்கலாம். அவர் கடைசியாக என்ன சொல்கிறாருன்னா, இவர்கள் வாங்கிய இந்த தடை உத்தரவு எங்களுக்கு மூணு நாள் முன்னாடியே கிடைச்சிருந்தா நாங்கள் சுட்டிருக்க மாட்டோம். அப்போது யாரோட உரிமை அங்கே பறிபோகிறது என்பதை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு கதையும் இந்த ஜாதி நாய்கள், இந்த ஜாதி நாய்கள் போடக்கூடிய சண்டை இல்லை, அதையும் மீறி மனிதர்கள் இடத்திற்காக போடக்கூடிய அந்த சண்டை, அதில் இருக்கக்கூடிய அந்த அதை அசிங்கங்கள் எல்லாம் நன்றாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி என்னால் எல்லா கதையும் சொல்ல முடியும். அவர் இறால் பண்ணை எடுத்தாலும் சரி, அல்லது ஒரு ஒரு கிரிமினல் குற்றத்தை துப்பு தொலைக்குவதற்காகவும் ஒரு கதை எழுதியிருக்கிறார்கள். இறால் பண்ணை எடுத்துக்கோ, அந்த இறால் பண்ணையெல்லாம் விவாதிக்கிறார். ஏன்னா டெல்டாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி இறால் பண்ணை எங்கே சுற்றுச்சூழலை பாதித்ததுன்னு. ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஒவ்வொரு கட்டத்தையும் விவாதிச்சு கடைசியில் ஒரு இடத்துல அந்த வேலை செய்யக்கூடிய பெண்கள் அந்த இறால் குஞ்சுகளுக்கு ஒரு கண்ணை குத்தி அதை குருடாக்குகிறார்கள். இதெல்லாம் நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த கண்ணை ஏன் குருடாக்குறாங்கன்னா, அப்போ தான் அந்த ஆண் குஞ்சுகள் அதோடு சேர்ந்து அடுத்த குட்டி போடுறது, குஞ்சு போடுவதற்கு முடியும் என்று அந்த கொடுக்கிறார்கள். இதோடு அவர் அந்த ப்ராசஸ், அந்த மெக்கனைசிங் ப்ராசஸ், அந்த இறால் பண்ணையோட ப்ராசஸை முடிக்கலை. அவர் சொல்கிறார், அந்த அந்த புதுசாக தேர்ந்த அந்த வேலையாருன்னு சொல்கிறாரு, நம்ம வீட்டில் பெண்கள்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிற மாதிரி தான். அப்போ வந்து ஒவ்வொரு கதையோட எண்டும் ஒரு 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 தீம், ஒரு ஒரு மெசேஜ் இருக்குது. அது அதை நான் பாராட்டுறேன். ஒரு துப்பு தொலைக்கு ஒரு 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 கோடவுனில் துணி பண்டில் காணா போயிடுது. எல்லாரையும் சந்தேகப்படுறாங்க, விசாரிக்கிறாங்க, காவல்துறை விசாரிக்கிறாங்க, ஒவ்வொன்றா விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த பக்கத்து பக்கத்து கோடவுனில் ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு தொழிலாளி இருக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து சொல்கிறார்கள், இந்த இலங்கையிலிருந்து வந்த அகதிகள் தான் இந்த திருட்டுக்கெல்லாம் காரணம். அப்போ அந்த துப்பு துலக்கி அந்த குற்றத்தை புலனாய்வு செய்த கட்சியில் காவல்துறை அதிகாரி அந்த ஆள் மேலே எந்த விதமான குற்றமும் இல்லை, அவர்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எங்கே எடுத்துன்னு போகுதுன்னா, இங்கே இலங்கை அகதிகள் பிரச்சனை வரும்போது இங்கே வந்து சில திருட்டுகள், கொலை கொள்ளைகள் வரும்போது எல்லாத்துக்கும் காரணம் அவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போக்கு இருக்குது. இதை வந்து எந்த கதையில் சொல்கிறாருன்னா, ஒரு சாதாரண துப்பு தொலைகிற கதையில் இந்த இலங்கை தமிழர்கள் பழி போடுவது எவ்வளவு விதமான மோசமான ஒரு காரணம் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். இப்படி ஒவ்வொரு கதையிலையும் ஒரு ஒரு தீம், ஒரு ஒரு இது இருக்கும். அந்த அந்த அதை படித்து நம்ம புரிஞ்சுக்கணும். இறால் பண்ணை மாத்திரம் இல்லை, இன்னொரு கதை, முக்கியமான கதை. ஒரு பண்ணையார் வந்து தன்னுடைய நிலத்துக்கு பம்பு செட்டு வச்சார். பம்பு செட்டு காணா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து மின்வேலி போடுறாரு. மின்வேலி போடக்கூடாது, எலக்ட்ரிக் ஃபென்ஸு பண்ணக்கூடாது. அதில் ஒரு விவசாய தொழிலாளி பெண் இறந்து போயிடுறாங்க. முதல்ல அதை சாதாரண விபத்து அல்ல அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அந்த சேரியில் இருக்கக்கூடிய மன மக்கள், அந்த காலனியை சேர்ந்த மக்கள் இது வந்து அங்கே போய் பார்க்கும்போது அந்த மின்வேலி எலக்ட்ரிக் எலக்ட்ரிக் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் ஃபென்ஸ் இருக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க. அப்போ அவர் தான் காரணம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த பண்ணையார் சொல்கிறார்கள், நீங்கள் அதிகமாக இந்த பிரச்சனை பண்ணீங்கன்னா உங்கள் ஊர் சேர்த்து வச்சிடணும்னு மிரட்டுறது மட்டும் இல்லை, கடைசியாக சொல்கிறார்கள், அவ ஏன் ராத்திரி நேரத்தில் அங்கே வந்தாள்? அப்போ ஒரு கேரக்டர் அசாசினேஷன், அவருடைய குணத்தை அவருடைய நேர்மையை சந்திக்க ஒரு ஒரு வாதத்தை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு போக்கை நான் பார்க்குறேன். ஒரு பெண் அவளுக்கு கடைசியில் என்ன சொல்ல முடியும்னா அவருடைய அவருடைய கேரக்டரை வந்து அவருடைய குணத்தை மட்டம் தட்டுறது. இப்படி ஒரு ஒரு சாதாரண சம்பவத்துக்கு பின்னாடி ஒரு ஒரு படிப்பினை இருக்குது. நம்மளுடைய சமுதாயம் எப்படி இந்த பிரச்சனையை பார்க்கறது, அப்படி ஒவ்வொரு கதையிலையும் என்னால் பார்க்க முடியும். நான் எனக்கு கொடுத்த நேரம் முடிஞ்சது, நான் சொல்லுகிறேன். இந்த புஸ்தகத்தை படிக்கும்போது ஒரு முக்கியமான பிரச்சனை வருது. இப்போ உதாரணமாக இரட்டை டம்ளர், அதாவது ஒரு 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 கதையில் சொல்லும்போது பல்வேறு சமூக பிரச்சனைகளை அது பதிவு செய்கிறார்கள். கிராமத்தில் முதலில் சிரட்டையில் குடிக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் மற்ற ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு கிளாஸ் டம்ளரில் கொடுக்குறாங்க. கிராமம் கொஞ்சம் விழிப்புணர்ந்தவுடன் இவர்களுக்கும் அதே கிளாஸ் கொடுக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய கிளாஸை கழுவி அவர்களே ஒரு தனி இடத்தில் வைத்து விட்டுருவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தனியாக கிளாஸை அவங்க கழுவி கொடுப்பாங்க. இப்படி ஒரு முறை வருகிறது. இதை எதிர்த்து குரல் கொடுத்த பிறகு மெட்டல் டம்ளர், உலோகத்தாலான டம்ளர் வருது. அந்த டம்ளரில் எவர் சில்வர் டம்ளர் மற்றவங்களுக்கும், அந்த பித்தளை தவறா டம்ளர் வந்து பட்டியலை சேர்ந்து கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஒரு டீ கடையில் கூட ஒரு நியாயம் கிடையாது. இது சட்டத்தால் தடை செய்யப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இன்றைக்கும் இரட்டை டம்ளர் முறை இன்றைக்கும் இருக்கிறது. இதை பற்றி என்னுடைய புத்தகத்தில் எழுதும்போது நான் சொன்னேன், இந்த மாதிரி இரட்டை டம்ளர் அந்த முறையை யாராலும் ஒதுக்க முடியவில்லை. அப்போ பெருமாள் முருகன் அவருடைய புத்தகத்தில் ஜாதியும் நானுங்கிற புத்தகத்தில் ஒரு கதையை சொல்கிறாரு. ரெண்டு பேர் அவருக்கு அவருடைய மாணவர்கள் ஆசிரியராக வேலை செய்கிறார்கள். அவங்க கிராமத்தில் போய் ஒரு ஒருத்தருடைய கிராமத்தில் தங்குறாங்க. அப்போ ஒரு இந்த ஊர்லேன்னு வந்த பையனுக்கு வந்து காலையில் டீ குடிக்கணும்னு ஒரு ஆசை, டீ சாப்பிட்லாங்கிறான். அந்த உள்ளூர் பையனுக்கு வேணாம் வேணாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். எனக்கு காலையில் டீ குடிக்கணும் வா போகணும். அவர் மறுக்கிறார்கள். ஜன்னலை திறந்து பார்த்தால் அவருடைய அந்த அறைக்கு எதிரே ஒரு டீ கடை இருக்குது. இந்த பையனுக்கு கோபம் வருகிறது. எதிர்த்தாப்புல ஒரு டீ கடை இருக்குது, வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறேன். சரி வேண்டாம் வெறுப்பாக போகிறார்கள். டீ கடைக்காரர் முதல் அந்த பையனை தெரியும், உள்ளூர் பையனை. வெளியூர் பையனை பார்த்தோன்னே தம்பிக்கு எந்த ஊர் என்று கேட்கிறார்.
ஊரில் சொல்லுவாங்க, எதை சொன்னாலும் ஊர் பேரை சொல்லாது. அது மாதிரி அவர் பேரை வச்சு முதல்ல கண்டுபிடிக்கிறாரு அவன் யார். ஏன்னா வெளியூர்காரன், அவனுக்கு தெரியாது, அவன் ஏதோ சொல்கிறான். இப்போ ஊர் பேரெல்லாம் மாற்றிடுறாங்க. இப்படி கொண்டு வந்தால் வரும்போது கடைசியில் அந்த அந்த டீ கடைக்காரருக்கு அவனுடைய பின்னணி என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. உடனே அதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னன்னா பேப்பர் கப்பை எடுத்து கொடுத்துட்றாரு. இந்த பேப்பர் கப்பு வந்தோடனே இப்போ இது என்ன வந்து ஒதுக்கல் இந்த தீண்டாமையா இல்லையாங்கிற கேள்வி வரும்போது என்னுடைய புத்தகத்துக்கு முன்னுரை எழுதிய திரு இறை என்பவர்கள் சொன்னார்கள், இப்பொழுது இந்த மாதிரி மாடர்னைஸ் ஆகும்போது, டெக்னாலஜி வரும்போது, தொழில்நுட்பம் இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் குறையும் என்று நான் சொன்னேன். பாலினத்தில் ஆண் பெண் என்பது மூன்றாம் பாலினம் மாதிரி இப்போ பேப்பர் டம்ளர் மூன்றாம் பாலினம் என்று என்னுடைய புத்தகத்தில் நான் சொன்னேன். இந்த மாதிரி நம்ம இது ஒரு சொல்யூஷன் கிடையாது, இதுவும் கண்டினியூஷன் தான். சமீபத்தில் பேசிய திரைப்பட இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் கூட இதை பற்றி சொல்லும்போது, காகித கப் அது ஒரு ஜாதிக்கான குறியீடு, அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறார். இப்போ ஒரு சின்ன பிரச்சனையை கூட இவருடைய கதையில் பதிவு பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து இதுக்கு என்ன சொல்யூஷனுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நிச்சயமாக இந்த புத்தகம் இரவு பிசாசுகள்னால் அந்த இரவு பிசாசுகள் அல்ல, இரவில் உங்களுக்கு ஆலோசனை சொல்ல வந்த, உங்களுக்கு புத்தி சொல்ல வந்த உண்மையான ஆலோசகர்கள் என்று தான் நினைத்துக்கொள்ள வேண்டும். மாறா அவர்கள் இது இப்படிப்பட்ட ஒரு டேலண்ட், இப்படிப்பட்ட ஒரு திறமை ஏன் இவ்வளோ நாள் ஒழிச்சு வச்சிருந்தாலும் தெரியல. இந்த புத்தகம் நிச்சயமாக பொதுமக்கள் மத்தியில் மிக சிறப்பாக செல்லும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.